வல்லவனுக்கு புல்லு ஆயுதம், ஏன் ட்ரிங்க் மேனுக்கு இந்த பாட்டில் ஆயுதம். இங்கே பாருங்கள், குத்த போகிற பச்சை மிளகாவை இதில் பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ கொழுப்பு சத்து இருக்கும், எவ்வளோ நெய் பசம் இருக்குது பாருங்கள். எலியோட வகராக வந்து பாருங்கள். என் இங்கே பாருங்கள், எலி பிடிச்சாச்சு. சமைக்கிற வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி சமைச்சு காமிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். இல்லை சுட்டு சாப்பிடணுமாலும் காமிக்கிறேன். கண்டிப்பாக எங்கள் வீடியோவை ட்ரிங்க் மேன் குக்கிங் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. ஓகே பண்ணி ட்ரிங்க் மேனுக்கு எல்லாம் காசு கொடுத்து தான் கறி வாங்குங்க. இங்கே பாருங்கள், ட்ரிங்க் மேனுக்கு சைடிஸ் கிடைக்காது. அதனால் நான் எலியை வந்து ப்ரெஷ் பண்ணி இப்போ சுட்டு நம்ம சீனாவில் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட போகிறோம். சீனா சீனா நாடு இல்லை, டெல்லியில் கூட சரி, டெல்லி கிடையாது, சீனாவில் தான் சாரப்பாம்பு எல்லாமே இருக்குது. அனைத்தும் துண்டுறாங்க. புழுவிலிருந்து சீனா நாடு, சீனானா சீனா நம்ம நாட்டுக்கு மேலே ஏரோப்ளானில் போய் தான் பார்க்க முடியும் சீனா நாட்டை. நான் தமிழ்நாட்டில் பார்த்து நான் இங்கே இது இன்றைக்கி ஒரு ட்ரிங்க் மேனுக்கு ஒரு ஆப்பரு நல்லா பாருங்கள். சீனா நாட்டில் தான் இதுமாரி விஷயம்லாம் பண்ணுவாங்க. நான் தமிழ்நாட்டிலே பண்ணுறேன் உண்மையாக, நேர்மையாக பாருங்கள். நான் வந்து விவசாயி ஆகிக்குது, நான் எலி பிடிச்சேன், நானே சாப்பிட்டு போகிறேன். சரி, பயிராக ஜாதி எது? எலி ஜாதி. எலி ஜாதி. எலி விவசாயி ஒரு பயிர் கூட வைக்காத ஆயிக்குதுன்னா இந்த எலிங்களால் தான் விவசாயி வளரல கண்டிப்பாக. இது வந்து பெண் எலி, இது ஆண் எலி. ஆண் எலி வந்து ஒரு வலையில் இருக்கும், பெண் எலி ஒரு வலையில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பத்து குட்டி இல்லை, ஒரு மாதத்துக்கு முப்பது நாளில் ஒம்பது குட்டி பத்து குட்டி போடுறதுக்கு கன்ஃபார்ம் கூண்டில். ஆனால் வலையில் தான் வைக்குது எலி. ஆனால் சேமிப்பு மட்டும் கலக்கா முளக்கா கலக்கா எல்லாமே அனைத்து உளுந்துலேருந்து மொத்த துண்ணு அரைச்சி கொய்த்தேன்னு போகிற எலி, கொய்த்தேன்னு போகிற எலியை நான் துண்ண போகிறேன். இப்போ கண்டிப்பாக சுட்டு சாப்பிட போகிறேன் பாரு.
Okay okay.
இங்கே பாருங்க, அனலில் போட போகிற இந்த எலிங்களை இங்கே பாருங்கள், அப்படியே முயசா சுட்டேன் முடியோடும். இங்கே பாருங்கள், கையால் துடைச்சிட்டேன், அப்படியே ஃப்ரெஷ்ஷான எலி மாரி இருக்குது. இங்கே பாருங்க, உயிராக இருக்கிற எலி மாதிரி கலர் பாருங்க, செவலு கலர் ஆயிடுச்சு, உருவமே மாறி போச்சு. ஆனால் எப்படி இருக்குது பாருங்க இப்போ கலர் பார்த்தீங்கன்னா. இந்த எலியோட கவரு
இப்போ தாங்க தோலை உரிக்கிறோம்.
இதுலேயே சரியாக தெரியாத மாதிரி இருக்குது.
உரிக்கூடாது, அப்படியே தூக்க வேண்டியதான்.
கிரில்லு
இவர் தான் ஃபஸ்ட்டு வேட்டையானவர்.
பண்ணுறதுல
மாடு.
இவர் வந்து ஆணா பெண்ணான்னு தெரில, கண்டிப்பாக ஆண் தான். இந்த இது வந்து இது இனப்பெருக்கத்தை உருவாக்குறதே இதுதான். சின்னவராக இருப்பார். ரொம்ப ஹெவி தீவிலாம் கொடுக்கக்கூடாது, சிம்பிளான தீ தான். கரெக்டாக அந்த முடியை வந்து எவ்வளோ அளவுக்கு இது ஃபயர் ஆகுதுன்னு பாருங்கள். லைட்டான தீ தான், நல்லா பாருங்கள். முடியல தீஞ்சு விடுங்க.
மசாஜா
இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு முடியெல்லாம் தீ அடிச்சுட்டு நல்லா நெய் பச அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், குடல் எடுக்கணும். குடல் எடுத்து திருப்பி குச்சியில் ஒன்று எடுத்து சொருவி நல்லா காமிக்கணும். இங்கே பாருங்கள், அரை குறையாக வந்து இருக்கு, இன்னமும் வேகலை. ஓ இங்கே பாருங்கள், தண்ணியாக தான் சொல்லு சத்யா.
தண்ணி உன் பாக்கெட்டில் இருக்குது.
அதெல்லாம் கிடையாது,
ஒயின் போட்டு கழுவிக்கலாம்.
நீங்கள் துண்ணா துண்ணுவோம் துண்ணலாம். என்கிட்ட கத்தியை தரல, ஞாபகம் இல்லாத வந்துட்டேன். இப்போ பாருங்கள், சாதா முள் காலில் புதக்கிற முள்ளை நான் ஓப்பன் பண்ண போகிறேன். இந்த எலியை குடலை இங்கே பாருங்கள், லைட்டாக. இங்கே பாருங்கள், எலியை குடல்லாம் கிளியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போய் ஒரு தண்ணி இருக்கிற இடத்த போய் கழுவிக்கின்னு வந்து சுத்தம் பண்ண போகிறேன்.
ஏலம் விட்டாங்களாமா?
சுத்தம் பண்ணி திருப்பி சுட போகிறேன். அழிக்காமலாம் சாப்பிடக்கூடாது எந்த கறியுமே.
இங்கே பாருங்கள், குடல் எடுத்துட்டேன். அதில் இருக்கிற எல்லாமே இப்போ எந்த பொருளுமே இருக்கக்கூடாது. சாணிலேருந்து மொத்தம் பீக்க பீக்க வயிற்றுக்கு மாட்டினா நம்ம அரிசி எல்லாமே சாப்பிட்றோம். அதில் பீக்கை போட்டிருந்தா கூட பீக்கை எடுத்து போட்டு தான் சாப்பிடுவோம். அதுமாரி எந்த பீக்கையும் இருக்கக்கூடாது. இங்க பாருங்கள், நல்லா அழிச்சாச்சு. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இப்போது, சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அழிச்சாச்சு. இப்போ திருப்பி திருப்பி நெருப்பு வச்சு திருப்பி அழைச்சி சுட்டு திருப்பி மசாலா போட்டு சாப்பிட்ணும். அதான் சுட்ட எலின்றது பேர். மசாலா போடணும். நான் சாப்பிடும்போது வீடியோவில் காமிக்கிறேன், கண்டிப்பாக சாப்பிட்டே காமிக்கிறேன். இப்போ பாருங்கள்,
போறேன் நீ.
இப்போ அழைச்சிட்டேன். அழைச்சி நெய் பசை வர வரைக்கும் சுடணும். இங்கே பாருங்கள், அழைச்சி கறி கண்டிப்பாக நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும் துண்டுறதுக்கு. ஆனால் நெருப்பில் சாப்பிட்ற கறி என்றைக்குமே விஷம் இல்லை.
நெருப்புல சுட்டா ஆறிடும்.
கண்டிப்பாக விஷமே இல்லாத கறி இது. ஆதி காலத்தில் எப்படி பிடிச்சி வேட்டையாடி சாப்பிட்டாங்களோ அதே மாதிரி தான் நானும் சாப்பிட்டுங்கிறேன். இன்றைக்கும் என் உடம்பு கெட்டியாக தான் இருக்குது, எந்த ஃபால்ட்டும் இல்லை.
கால் கக்காரம். வெந்த தனி
உண்மையாக ஒரு டேஸ்ட்டு கிடைக்குன்னு பார்க்குறேன். கண்டிப்பாக
மாடு மேய்ச்சாட்டினா அது நான் தண்ணி பேர் முட்டை வர மாதிரி.
சூப்பரான ஒரு டேஸ்ட்டு. இன்றைக்கி ஒரு சைடிஷ் ஆகி போச்சு எனக்கு, ஊறுகாய் ஆகி போச்சு சைடிஷுக்கு. பக்கா ரெடி. பாருங்க, இப்போ எலி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சாலும் இப்போ இந்த அளவுக்கு வெந்து போச்சு. இப்போ மசாலா ரெடி பண்ணோம், பக்கா சாப்பிட்டாகணும். ட்ரிங்க்மேன் குக்கிங்க்கு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக துண்ணும்போது வீடியோவில் பாருங்கள், மறக்காத. இதில் பாருங்கள், எண்ணெய் எவ்வளோ கொழுப்பு சத்து இருக்கும், எவ்வளோ நெய் பசை இருக்குது பாருங்கள். எலியோட வகராக வந்து பாருங்கள், எண்ணெய் பாருங்கள், கை ஃபுல்லாக எண்ணெய் ஆயிடுச்சு. அந்த அனலில் காமிக்கும் போதே நெய் பசை அதிகம். இந்த பன்னிக்கறி கூட எலிக்கறி தான் நல்லா இருக்குன்னு ஒன்று கேரண்டாக நினைக்கிறேன். பக்காவாக இருக்கும் எலிக்கறி. அது சாப்பிட்டு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். ம் ஓகே, மசாலா ரெடி பண்ணிக்கிறேன்.
ஏய்.
எலிக்கு காரமானது பச்சை மிளகா, நல்லா காரம் ஜோரமானது பச்சை மிளகாய். ரேட்டு ஏறின பச்சை மிளகாய் என்றைக்குமோ எந்த எதுக்கும் யூஸ் ஆனது கறிக்கு. இங்கே பாருங்கள், பச்சை மிளகாய் இந்திக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சைன்னு இந்த பச்சை மிளகா, கோஸு, பட்டாணி கொட்டை அதை தான் வாங்கி சாப்பிடுவாங்க ஹிந்திக்காரெலாம். அதே டைப்பு நானும் ஹிந்தியில் இருக்கிறேன். அதேமாதிரி எல்லா ஹிந்திக்காரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்தியம் வல்லவனுக்கு புல்லு ஆயுதம், ஏன் ட்ரிங்க்மேனுக்கு இந்த பாட்டில் ஆயுதம். இங்கே பாருங்க, குத்த போகிற பச்சை மிளகாவை. ஆயுதம் கிடைக்கல, கல் எல்லாம் கிடைக்கல. இங்கே நான் என்ன பண்ண முடியும்? அவசரத்துக்கு அம்மி கிடைக்கல, குட்டுக்கல் கிடைக்கல. தோட தோடையா பாட் பாட்டாக பிரித்து வைக்கிற இடம்தான் உண்மையாக.
மிளகாத்தூள் இல்லை
இங்கே வாழை பாருங்க, வாள். ஆனால் வாள் கண்டிப்பாக இருக்குது. அந்த வாளுன்னா அது ஒரு மெயின் பாயிண்ட்டு.
பாயிண்ட்
இந்த பாகத்தை பாருங்கள், இந்த பாகம் எலி பாகம். எலி பாகம் வாள் ரெண்டு தொடை பின் தொடை பிச்சாச்சு கண்டிப்பாக. இப்போ நடுபாகம் உடைக்கிறேன், சும்மா வந்துச்சு. இங்கே பாருங்க, கட்சி டைமில் ஈரல் மின்கால் நல்லா பாருங்க, மின்கால் ஈரல் குண்டிகால் எல்லா ஆட்டு இருக்கிற இடம் இங்கே. இதையும் எடுக்கிறேன்.
எடு.
ஒரு டாக்டர் டாக்டர் என்ன செய்கிறாங்களோ அதை தான் பண்ண முடியும் கண்டிப்பாக. டாக்டரு ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் இது கண்டிப்பாக. ஒரு மனுஷ உடம்புல எவ்வளோ தீனங்குதோ, எலி எப்படி சேமிக்குதோ அது மாதிரி தான் பண்ணிக்குது இது. பணத்தை மட்டும் சேர்க்கல, இது நெல் கதிரெல்லாம் சேமிக்குது. என் கோபத்தெல்லாம் விவசாயிகளை காமிக்குது. தீயில விட்டா இங்கே பாருங்க, ஒரு பக்கம் இந்த பக்கம் ரெக்க பின்கால புட்டேன். நல்லா பாருங்க, அழிச்சி எடுத்து எலிய. இப்போ நல்லா பாருங்க, பின்பகுதி பின்பகுதி உடச்சிட்டேன், வாழால் இருந்தது. இங்கே பாருங்க, நடுப்பகுதி கண்டிப்பாக உடச்சிட்டேன். இன்னமும் சரி, இங்கே பாரு இங்கே பாருங்க, இந்திக்காரெலாம் அப்படி தான் சாப்பிட்றது. பல நாட்டில் பல விதமாக சாப்பிடுவாங்க. நான் வந்து தமிழ்நாட்டில் சாப்பிட்டுங்கிறேன், இன்றைக்கும் கெட்டியாக்கிறேன் மனுஷனா. ஆதி காலத்தில் எப்படி செஞ்சனோ அந்த பழைய பழைய காலத்தில் ஆதிவாசி மாதிரி நான் கண்டிப்பாக சுட்டு சாப்பிட்ற பரம்பரை என்கிட்ட இருக்குது. என் விவசாயம் ஆகிக்குது, நான் அதை துண்ண போகிறேன்.
இது பாருங்க.
சூப்பர், பக்கா டேஸ்ட்டு. ம், இது மாதிரி கறி எங்கே சாப்பிடும்?
க்ளோஸ்அப் போடுறாங்க.
சூப்பராக போட்ட பச்சை மிளகா, பச்சை மிளகா இன்னமும் கேட்டால் சால்ட்டு போட்ட பச்சை மிளகாக்கும் எலி கறிக்கும் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் சாப்பிட்ற விஷயம் இல்லை. கண்டிப்பாக ஒரு இருச்சுன்னா ஓணும் டேஸ்ன்னு நினைக்கிறீங்க. எலிக்கறி சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். ஸ்ட்ரென்த்து ஒரு உடம்பு பலம் கொடுக்கும். கண்டிப்பாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் வந்து வேறு ஆள் தான் சாப்பிடுவாங்க. எல்லாருமே சாப்பிடுவாங்க அனைத்து. இங்கே பாருங்க, பாட் பாட்டாக பிரித்து போட்ட எலிக்கறியை தொடை பீஸு கிடச்சிக்குது, நல்லா லெக் பீஸு. அது காலாக சின்னது தான். இங்கே பாருங்க, ரெண்டு பகுதி ஆகி போச்சு. எலும்பு கூட விட மாட்டான். வில்லேஜ் ட்ரிங்க் மேனுக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகே பண்ணுங்க. மறக்காத பெல் பட்டன் தட்டி விடுங்க. எங்கள் என் சேனல் ட்ரிங்க்மேன்.
வேற லெவலில் இருக்குது.
இங்கே பாருங்க, அச்சா பாய் நையோ கரெக்டுங்க. Video next video. Okay bye.